Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கல் தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது மட்டன் கறிக்கு சூப்பராக இருக்கும். சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி எல்லாமே இதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி கல் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல் தோசைக்கு ஒரு கப் உளுந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிடுங்க. இட்லி அரிசி வந்து அஞ்சு கப் ஆட் பண்ணிக்கலாம். ஒன் is to ஃபைவ்ல நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம் கல் தோசைக்கு. இதை தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு உளுந்தையும் அரிசியும் தனித்தனியாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு மூடி வச்சுருங்க. இப்போ கல் தோசைக்கு நம்ம மாவு அரைப்போம்ல, அதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் கப் கால் கப் அவல் எடுத்துக்கோங்க. கால் கப் அவல் ஆட் பண்ணி இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். அரிசி கூட நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சிகப்பு அவலுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை அவலும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது பத்து நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ உளுந்து எடுத்தால கல் தோசைக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். டோட்டலாக உளுந்துக்கு முக்கால் கப் தண்ணியே போதும். இப்போ மாவு நல்லா பொங்கி வருதுல, இந்த ஸ்டேஜில் கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து எப்படி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். அரிசி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம அவல் ஊற வச்சிருந்தோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சோன்னா நம்ம எடுத்துடலாம். இதில் தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு ஊற்றி நல்லா கலக்கி விட்டுடலாம். இது நிறைய மாவு இருக்கிறனால பாதி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எயிட் ஹவர்ஸ் புளிக்க வைக்கும்போது மாவு நல்லா பொங்கி வரும் இல்லையா, அதனால் பாதி இதை வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. எயிட் ஹவர்ஸ்க்கு நம்ம ரெஸ்ட்டில் வச்சுட்டு காலையில் நம்ம கல் தோசை சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். ரெண்டு பாத்திரத்திலே மாற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தோசை மாவு அரைச்சி வச்சுருப்போம்ல, இது வந்து ரெண்டு நாள் கழித்து கொஞ்சம் புளிப்புத்தன்மை ஏறும் இல்லையா, ஃப்ரிட்ஜில் வச்சாலுமே நமக்கு லைட்டாக புளிப்புத்தன்மை வரும். இதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யலான்னா, ரவை எடுத்துக்கலாம், இல்லைன்னா அவல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டில் ஒன்று எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி இது கூட தோசை சுட்டான்னா உங்களுக்கு புளிப்புத்தன்மை இருக்காது. ரவையை ஒரு கப் போட்டு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சு நல்லா மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இந்த மாவில் கலக்கிடுங்க. உங்களுக்கு புளிப்புத்தன்மை போயிடும். ரவை இல்லைன்னா அவல் எடுத்துக்கோங்க. அவலையும் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு மாவு கூட கலக்கிடுங்க. அதோட புளிப்புத்தன்மை போயிடும். நல்ல சாஃப்டாக உங்களுக்கு தோசை வரும். டேஸ்டியான சாஃப்டான தோசை வரும். நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். தோசைக்கு மாவு நமக்கு தேவையான அளவு இந்த ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். மாவு இந்த அளவுக்கு கட்டியாக இருக்கணும். கல் தோசைக்கு வந்து மாவு தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மற்ற நார்மல் தோசை ஊற்றுற மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கல் தோசை சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கு சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிங்கன்னா கால் கப் பொரிகள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இஞ்சி ஒரு துண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நல்லா நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். கல் தோசைக்கு இந்த சூட்டபுளாக இருக்கும் இந்த சட்னி. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் மிக்சியில் போட்டு சேர்த்து அரைச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். இப்போ இரும்பு தோசைக்கல் வச்சுக்கோங்க. எப்போவுமே தோசை கல் தோசைக்கு வந்து இரும்பு தோசைக்கல் தான் நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக்கோட இரும்பு தோசைக்கல்ல கல் தோசை ஊற்றி பாருங்கள். நல்லெண்ணெய் ஒரு ட்ராப் விட்டு இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக ஊற்றிக்கலாம். அதே மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு கல் தோசை சுட்டு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. ஓரத்தில் தோசை இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனேயே நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கல் தோசைக்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை மாற்றி போட்டுக்கலாம். மாற்றி போட்டோடனே ஒரு நிமிஷம் பொரிய விடுங்க. மட்டன் கறிக்கு சூப்பராக இருக்கும், சிக்கன் கறிக்கும் நல்லாயிருக்கும். ப்ளஸ் சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த சைடு ஒரு நிமிஷம் பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான கல் தோசை நமக்கு ரெடியாக இருக்குது. எண்ணெய் ஊற்றி ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததை ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அளவுக்கு பொரிஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே மாற்றி போட்டுக்கோங்க.
இந்த தோசைக்கு சாம்பார் வச்சு சாப்பிடலாம். நம்ம ரெடி பண்ணாலும் சட்னி இதை வச்சு சாப்பிடுங்க. இந்த கல் தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.